திருவொற்றியூர் வந்தடைந்த சுந்தரரை அவ்வூர் அடியார்கள் வரவேற்றனர். தியாகராஜ பெருமானின் கோவிலைக் கண்டு பத்தி கொண்டு அவ்வூரிலே சில காலம் தங்கினார். ஒரு நாள் கோவிலுக்கு சென்ற சுந்தரர் வண்டுகள் மொய்யாத அழகிய மலர் போன்ற சங்கிலியாரைக் கண்டு தன் மனதை பறிகொடுத்தார். தன் பிறப்புக்கு காரணமான இரு பெண்களில் ஒருவரான அனிந்திதைதான் இவள் என்பதை உணர்ந்தார். இறைநாட்டம் கொண்டு பணி செய்யும் சங்கிலியாரை மணம் முடிக்க இறைவனிடம் வேண்டினார்.
தவத்தில் சிறந்து விளங்கும் சங்கிலியாரை உனக்கு மணமுடிக்கிறேன். ஆனால் அவளை விட்டு பிரியேன் என்று நீ சத்தியம் செய்தால் அவள் உன்னை மணப்பாள்.
அப்படியே செய்கிறேன் பெருமானே. உங்கள் அருள் இருந்தால் எச்செயலும் எனக்கு எளிது.
அவ்வாறே சங்கிலியாருக்கு இறைவன் உணர்த்த மறுநாள் கோவில் புறத்தே உள்ள மகிழம் மரத்தடியில் சங்கிலியாரிடம் நான் திருவொற்றியூரை விட்டு செல்ல மாட்டேன் என சத்தியம் செய்தார். இறைவன் திருவருளாலே அவர்கள் திருமணம் நடந்தது. வீணையைப் போன்ற இனிமையான குரலும் மாவடு போன்ற கண்களும் கொண்ட பெண் வடிவமான சங்கிலியாரின் அழகிலே மயங்கிய சுந்தரருக்கு ஒரு யுகம் ஒரு கணம்போல் ஓடியது.
யாழின் மொழி எழில் முறுவல் இரு குழை மேல் கடை பிறழும் யாழின் மொழி எழில் மேல் முறுவல் இரு குழை மேல் கடை பிறழும் மாழை விழி வனமுலையார் மணியல்குள் துறை படிந்து மாழை விழிவன முலையார் மணியல்குல் துறை படிந்து வீழும் அவர்க்கு இடை தோன்றி மிகும் புலவி புணர்ச்சி கண் ஊழியாம் ஒரு கணம் கண் ஊழியாம் ஒரு கணம் தான் அவ்வூழி ஒரு கணம் ஆம். கண் ஊழியாம் ஒரு கணம் தான் அவ்வூழி ஒரு கணம் ஆம்.
வசந்த காலம் வந்தது. அது திருவாரூர் உற்சவத் திருவிழாவையும் பரவையார் இறைவன் முன் ஆடிப் பாடி மகிழ்வதையும் சுந்தரருக்கு நினைவூட்டியது. தியாகேசப் பெருமானைக் காண அவர் உள்ளம் துடித்தது. அதனால் செய்த சத்தியத்தையும் மீறி திருவொற்றியூர் எல்லையை கடக்க அவர் முற்பட்டார். ஓர் அடி அவர் எடுத்து வைக்க கண்கள் இரண்டையும் இழந்தார். என் செய்வது என திகைத்தார். சங்கிலியாருக்கு தாம் செய்த சத்தியத்தை மீறியதால் இத்தகைய தீங்கு நேர்ந்தது என உணர்ந்தார் சுந்தரர். ஆயினும் அவர் பெருமானின் அன்பை மறந்தார் இல்லை. திருவெண்பாக்கம் சென்ற சுந்தரர் இரு கண்கள் இழந்த வேதனையில் ஒரு நண்பனைப் போல் பெருமானிடம் உரையாடினார்.
பெருமானே, நான் தவித்து இருக்க நீ இங்கு மகிழ்ச்சியாக உள்ளீரோ?
ஆம், நாம் இங்குதான் உள்ளோம். நீ போகலாம்.
உயிர்கள் இடத்தில் அருள் செய்தும் தம்மை மறைத்தும் உலகை படைத்தும் காத்தும் அழித்தும் ஐந்தொழில் புரியும் சிவபெருமான் காஞ்சி திருவேகம்பம் கோவிலுள் இருப்பதை உணர்ந்து அங்கு சென்று மனம் உருகினார் சுந்தரர்.
ஐயா பெருமானே, பெருமானே, செய்நன்றி மறந்த விண்ணவர்க்கும் விஷம் உண்டு உயிர் காத்தவனே, உன் அன்பு உருவை காண இயலாத இப்பாவியின் குற்றத்தை பொறுத்தருள்வீர்.
கருணை வடிவமான அம்மையப்பன் அவருக்கு இடக்கண் அருளினார். கண்ணொன்று கிடைத்த மகிழ்ச்சியில் ஆடிப் பாடினார் சுந்தரர்.
ஆலம் தான் உகந்து அமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுதேத்தும் சீலம்தான் பெரிதும் உடையானை சிந்திப்பாரவர் சிந்தையுளானை ஏலவார்குழலாள் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபடப் பெற்ற கால காலனை கம்பன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. ஏ.